Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinantsல exercise one point one exercise one point ஒன்னோட fourteen sum தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் fourteen சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். பாத்தீங்கன்னா செட் மேட்ரிக்ஸ் ஏன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. If matrix ஏ, அதுக்கப்புறமா ஷோ that matrix ஏன்னு ஒன்று கொடுத்தாங்க. ஷோ that அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம இதை ஷோ பண்ணணும், இதை வந்து ப்ரூவ் பண்ணணும். Show that, prove that, verify that எல்லா சம்மே சேம் தான். ஓகேவா? எல்லாத்துக்குமே ஆன்சர் கரெக்டாக வரும். இது நம்ம என்ன பண்ண போறோம்னா first L H S right left hand சைடுனும் இதை ரைட் ஹேண்ட் சைடுனும் எடுத்து ரெண்டுத்தையுமே நம்ம ஈக்குவல்னு காமிச்சிட்டோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்னென்ன கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு? ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும் எல்ஹெச்எஸ்ல, ஆர்ஹெச்எஸ்ல ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். இங்க பாத்தீங்கன்னா ஐ இருக்கு இல்லையா? இந்த ஐ என்ன சொல்லுதுன்னா அது வந்து ஒரு யூனிட் மேட்ரிக்ஸ். யூனிட் மேட்ரிக்ஸா? யூனிட் மேட்ரிக்ஸோட ஆர்டர் என்னது? ஐ த்ரீ. ஏன்னா இங்க நம்ம கொடுத்துருக்கிற கிவன் மேட்ரிக்ஸா பார்க்கணும். அது எந்த மேட்ரிக்ஸ் எந்த ஆர்டர்ல இருக்கோ அதே ஆர்டர்ல தான் யூனிட் மேட்ரிக்ஸா இருக்கும். ஓகேவா? ஓகே, யூனிட் மேட்ரிக்ஸ் எப்படி இருக்க போகுது? One zero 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 one zero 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 ஒன்னு இருக்கும். ஓகேவா? இது யூனிட் மேட்ரிக்ஸ். ஓகே, போடலாமா? ஓகே, பாருங்க எல்ஹெச்எஸ். நான் ஃபர்ஸ்ட் ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கு எனக்கு என்ன ஃபார்முலா இருக்கு? நம்மளுக்கு என்ன தெரியும்? Adjoint A one by determinant of A into adjoint A. இதான் நம்மளுக்கு இருக்கிற இன்வெர்ஸ், ஏ இன்வெர்ஸோட ஃபார்முலா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சாகணும். ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன தேவைப்படுது? Determinant of A, adjoint A ரெண்டுமே தேவைப்படுதா? இப்போ ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்கலாமா? இப்போ determinant of A equal to zero one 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 zero one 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 zero. ஓகேவா? இப்போ அப்படியே டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட்ல எழுதியாச்சு. இப்போ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இந்த நம்பர்ஸ் எடுத்துக்கிறேன், ஜீரோ எடுத்துக்கிறேன். ஜீரோ எடுத்துக்கிட்டா என்ன வரப்போகுது? அது எது கூட மல்டிப்ளை பண்ணாலும் அதுவும் ஜீரோ தானே வரப்போகுது. அதனால அப்படியே விட்டுருங்க. ஓகேவா? என்ன பண்ணாலும் இங்க பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளுக்கு டிட்டர்மினண்டா வரப்போகுது. அப்ப ஜீரோ மைனஸ் ஒன் தான் வரும். Zero into anything zero. அதனால அப்படியே விட்டுருங்க. ஓகேவா? மைனஸ் போடணும், ஏன்னா ஃபார்முலா செகண்ட் பிளேஸ்ல நம்ம மைனஸ் போடுவோம் டிட்டர்மினன்ட்ல. ஓகேவா? டூ கிராஸ் டூக்கும் போடுவோம், த்ரீ கிராஸ் த்ரீக்கும் போடுவோம். செகண்ட் பிளேஸ்ல நெகட்டிவ் சைன் போடுறது அவசியம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒன் எடுத்துக்கிறேன். இந்த ரோ ஃபுல்லா எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஜீரோ ஒன் ஒன். நான் ஒன் எடுத்துட்டேன். இப்போ ஒன் எடுத்ததுக்கு அப்புறமா எனக்கு என்ன இருக்கு? ஒன் எடுத்ததுக்கு அப்புறமா அதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் எழுதணும். ஓகேவா? அப்ப one zeros are என்னது? ஜீரோ. அப்புறமா ஃபார்முலா படி ஒரு மைனஸ், அப்புறம் ஒன் ஒன்ஸா ஒன். ஓகேவா? இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா ஒன், இந்த ஒன் எடுத்துக்கிறேன். அப்ப அந்த ரோவும் காலமும் கேன்சல் ஆயிட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட்ல எழுதணும். எழுதலாமா? ஒன் ஒன் ஜார் என்ன வருது? பிளஸ் ஒன் போட்டுக்கோங்க. ஒன் ஒன் ஜார் ஒன் வருது, one zero are zero one minus zero வருது. ஓகேவா? இப்போ நம்ம இதை சால்வ் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? ஜீரோ இன்ட்டு எனிதிங் ஜீரோ தான். அப்புறமா மைனஸ் ஒன் இருக்கு, அதுக்குள்ள ஒரு மைனஸ் ஒன் இருக்கு, மைனஸ் மைனஸ் சேர்ந்து பிளஸ் ஆகி பிளஸ் ஒன் ஆயிடும். அதுக்கப்புறம் இங்க ஒரு ஒன் இருக்கு, இங்க ஒரு ஒன் இருக்கு, அது ரெண்டும் ஆட் ஆகி ஒன் வந்துடும். ஓகேவா? மல்டிப்ளை ஆகி ஒன் வந்துருச்சு. இப்போ இந்த ஒன் பிளஸ் ஒன் எவ்வளவு வருது நம்மளுக்கு? டூ வருது. ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ மேட்ரிக்ஸ் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம இதுல இருந்து நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், எது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து not equal to ஜீரோவா இருக்கு. ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்ல வரணும்னா, நானு இதுக்கு ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்றத நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஓகேவா? எக்ஸிஸ்ட் ஆயிருக்கு. ஓகேவா? இங்க கொடுத்துருக்க ப்ராப்பர்ட்டி நிச்சயமா ப்ரூவ் ஆகும், எக்ஸிஸ்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த மேட்ரிக்ஸ் நான் என்னன்னு சொல்லலாம்? The and and it is a non singular matrix. இந்த நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ் நீங்க எக்ஸாம்ல எழுதுனாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு if a matrix is a non singular matrix then find a inverse, then find adjoint, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதனால நம்மளுக்கு என்ன தெரியணும்? அட்ஜாயிண்ட் நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ்னா அது determinant of A not equal to ஜீரோன்னு தெரியணும். இப்போ சிங்குலர் மேட்ரிக்ஸா இருந்தா determinant of A equal to zero, அதுக்கு நீங்க ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. இதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்ப நம்ம டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சாச்சு. இப்ப அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ்க்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போறோம். பாருங்க, த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ்க்கு அட்ஜாயிண்ட் பாத்தீங்கன்னா இந்த நம்பர் எடுத்துக்கிறேன், அதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் எழுதுறேன். ஒன்னு ஒன்று எழுதணுமா? இந்த மேட்ரிக்ஸ்ல இருக்க எல்லா நம்பர்ஸ்க்குமே எழுதணுமா? கரெக்டா எழுதலாம். ஓகே, ஜீரோ எடுத்துக்கிட்டேன், அதோட ரோ காலம் விட்டுட்டுனா மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் எழுதுனா ஜீரோ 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 தான். ஒன் ஒன் ஜா ஒன்னு. இது மைனஸ் பண்ணும். ஏன் மைனஸ் போடுறேன்? டிட்டர்மினன்ட் டூ கிராஸ் டூ இதுல டிட்டர்மினன்ட் நான் போடுறேன். போட்டால் எனக்கு என்ன கிடைக்குது? ஜீரோ மைனஸ் ஒன்னு கிடைக்குது. ஏன்னா அது மைனஸ் ஒன்ன்றது வந்து ஃபார்முலா, செகண்ட் எலமெண்ட்டுக்கு எப்பயுமே நெகட்டிவ் சைன் போடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் எடுத்துக்கிறேன், அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா எப்படி எழுதுவீங்க? அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா One zero are zero minus one. ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஒன் எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறது one one za one, zero one za zero. ஓகேவா? One minus zero. அடுத்து பாருங்க, அடுத்து நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஒன். இந்த ஒன் எடுத்துக்கிட்டானா எனக்கு ஒன் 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 ஜீரோன்னு கிடைக்கும். அதை டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா ஒன் ஜீரோ ஜீரோ, அப்புறமா மைனஸ் ஒன் கிடைக்கும். அடுத்தது பாருங்க, ஒன் எடுத்துக்கிறேன். ஓகேவா? இந்த ஒன் எடுத்துக்கிட்டேன். அப்ப இந்த ரோ காலம் போயிடுச்சு. இப்ப ஜீரோ இன்ட்டு ஒன் என்ன வரும்? ஜீரோ ஒன் ஜா ஜீரோ வரும். அப்புறம் one into one minus one, ஏன்னா இங்க ஃபார்முலா படி மைனஸ் ஒன். ஓகேவா? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறதுனால. அடுத்தது பாருங்க, இந்த ஒன் எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலம் விட்டுட்டேன்னா மீதி இருக்கிறது எல்லாமே என்னது? ஜீரோ ஒன் ஒன் ஜீரோ. ஓகேவா? ஒன் மினிட், இன்னொரு தப்பு பண்ணிட்டோமா? இந்த நான் சென்டர் ஜீரோ எடுத்துக்கிறேன். இந்த சென்டர் ஜீரோ எடுக்கும் போது அது சென்டர் ஜீரோ தான் இந்த சென்டர் எலமெண்ட் வரும். ஓகேவா? சென்டர் ஜீரோ, அந்த சென்டர் எலமெண்ட் எடுத்ததுனால ஜீரோ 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 ஆயிடுச்சு. அப்புறமா மைனஸ் ஒன் வருது. அதுக்கப்புறமா எனக்கு என்ன கிடைக்குது? Zero minus one. அடுத்து இந்த ஒன் எடுத்ததுனால எனக்கு என்ன கிடைச்சது? ஜீரோ மைனஸ் ஒன், அதே ஜீரோ மைனஸ் ஒன். ஓகேவா? இப்ப இந்த ஒன் எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலம் விட்டீங்கன்னா மீதி இருக்கிறது ஒன் இன்ட்டு ஒன் ஒன்னு, அப்புறம் ஜீரோ இன்ட்டு ஒன் ஜீரோ. அது வந்து one minus one, one minus zero நம்ம எழுதுவோம். ஜீரோ ஏன் மைனஸ் போறோம்னா அது ஃபார்முலா. ஓகேவா? ஏன்னா டிட்டர்மினண்ட்டாக செகண்ட் எலிமெண்ட்டுக்கு எப்பயுமே நெகட்டிவ் சைன் போடணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத அப்படியே டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வரப்போகுது? Zero into one zero, one into one one. ஓகேவா? Zero into one zero, one into one one, zero into one zero, one into one one, minus one போட்டாச்சா? ஓகேவா? டன்னா. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எலிமெண்ட், அதோட ரோ காலம் விட்டுட்டோம்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா ஜீரோ இன்ட்டு ஜீரோ ஜீரோனும் ஒன் இன்ட்டு ஒன் இன்ட்டுக்கு ஒன்னுக்கு ஒன்னும் கிடைக்க போகுது. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போஸ் பண்ணணுமா? அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணணும்? கோஃபேக்டர் படி நம்ம இதை வந்து ஆல்டர்னேட்டிவ் இடத்துல மைனஸ் பிளஸ் போடணுமா? மறந்துட்டீங்களா? ஞாபகம் வந்துச்சுன்னா பாருங்க. Minus plus minus plus minus plus minus plus transpose. இதுதான் என்னது? அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. ஓகேவா? இந்த மாதிரி தான் அதோட சைன் இருக்கணும். ஓகேவா? ஆல்டர்னேட்டிவ் இடத்துல பிளஸ் மைனஸ் பிளஸ் மைனஸ் இருக்கணும். Plus minus plus minus plus minus plus minus plus minus. ஓகேவா? இதுதான் rule, short rule, shortcut rule. ஓகேவா? எப்பயுமே இதை மறக்காதீங்க. நார்மலா இதை நீங்க இந்த கான்செப்ட் தெளிவாக கற்றுக்கணும்னு நினைச்சீங்கன்னா புக்ல நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? கோ ஃபேக்டர் எப்படி கண்டுபிடிக்கிறது, மேட்ரிக்ஸ், இது நம்ம படிக்கிறது வந்து அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் மேட்ரிக்ஸ் டிட்டர்மினன்ட்ஸ். உங்களுக்கு அட்ஜாயிண்ட் வேணும்னா அட்ஜாயிண்ட் நம்ம புக்கில் இருந்துச்சுன்னா பாருங்க, இல்லைன்னா லெவன்த்து புக்கு போய் தேடி அதில் அட்ஜாயிண்ட் எப்படி போடணும், கோஃபேக்டர் கோஃபேக்டர் மைனர் தெரியுமா? அந்த கோஃபேக்டர் மைனர் கண்டுபிடிக்கும் போது நம்ம இந்த பிளேஸுக்கு வந்து என்ன எழுதுவோம்? A A first row second column எழுதுவோமா? அப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு இது வச்சு அதை வந்து ஸ்கொயர் பண்ணி நம்மளுக்கு கிடைக்கிறது தான் இங்கே நெகட்டிவ் சைன், பாசிட்டிவ் சைன். அதை வச்சு தான் நம்ம இதை டெரைவ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சாச்சா? இப்போ அடுத்தது அந்த ஸ்டெப்ல எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. மைனஸ் ஒன் இது இது மைனஸ் மைனஸ் இது பிளஸ் ஒன் ஆயிடும், இது ஒன் பிளஸ் ஒன், இது மைனஸ் மைனஸ் இது பிளஸ் ஒன் ஆயிடும், இது மைனஸ் ஒன், இது ஒன் ஒன் மைனஸ் ஒன் சேர்ந்து பிளஸ் ஒன் ஆயிடும், இது ஒன்னு, இது மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் சேர்ந்து பிளஸ் ஒன் ஆயிடும், இது மைனஸ் ஒன். ஓகேவா? நம்மளுக்கு இப்படி ஒன்று கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம அதை டிரான்ஸ்போஸ் பண்ணணும். டிரான்ஸ்போஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? ரோவை காலமாவும் காலமை ரோவா எழுத போறேன். பார்க்கலாமா? இந்த காலமை நான் ரோவா எழுதுறேன், மைனஸ் ஒன் ஒன் ஒன். இந்த காலமை ரோவா எழுதுறேன், ஒன் மைனஸ் ஒன் ஒன். இந்த காலமை ரோவா எழுதுறேன், ஒன் ஒன் மைனஸ் ஒன். ஓகேவா? ஓகே, இது என்னது? அட்ஜாயிண்ட் ஏ. இது அட்ஜாயிண்ட் ஏ. நம்ம என்ன பண்ணோம்? டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சாச்சு, அதனால நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஏ கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னு பாருங்க. ஓகே, போடலாமா? இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அட்ஜாயிண்ட் ஏ கிடைச்சிருச்சு, டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவும் கிடைச்சிருச்சா? இப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? அட்ஜாயிண்ட்டும் கிடைச்சிருச்சு, டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏவும் கிடைச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு இன்வர்ஸ் வேணும். நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்? எல்ஹெச்எஸ். ஓகேவா? இதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். கண்டுபிடிக்கலாமா? ஏ இன்வர்ஸ் ஃபார்முலா என்னது? ஃபார்முலா படி பாத்தீங்கன்னா one by determinant of A. Determinant of A நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? டூ கண்டுபிடிச்சோம். அப்ப அந்த டூவை போட்டுட்டு அட்ஜாயிண்ட் ஏவை எழுதுங்க. அட்ஜாயிண்ட் ஏ மல்டிப்ளை பண்ணுமா? அட்ஜாயிண்ட் ஏவை பண்ணா என்ன கிடைக்க போகுது? Minus one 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 minus one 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 minus one. ஓகேவா? இப்படிதான் நம்மளுக்கு ஏ இன்வர்ஸ் கிடைக்க போகுது. ஓகேவா? இதுதான் ஏ இன்வர்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, இது நம்ம என்னன்னு வச்சுக்கலாம்? ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கலாம். இப்ப நான் அடுத்து என்ன பண்ண போறேன்னா எல்ஹெச்எஸ்ல இருந்து ஆர்ஹெச்எஸ்க்கு போயிடலாம். ஆர்ஹெச்எஸ்ல இது நம்ம ப்ரூவ் ப்ரூவ் பண்ணோம் ரெண்டும் சேமா இருக்கான்னு. இப்ப நம்மளுக்கு அதுல வந்து என்ன டேர்ம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஏ ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, அது நம்மளுக்கு தெரியாது. த்ரீ I Aina unit matrix நம்மளுக்கு அது தெரியும், போட்டுக்கலாம். ஓகேவா? ஆனா நம்மளுக்கு ஏ ஸ்கொயர் தெரியாது. அப்ப நம்ம அதை கண்டுபிடிக்கணும். ஏ ஸ்கொயர்னா என்னது? ஏ மேட்ரிக்ஸ் ஸ்கொயர் பண்ணணுமா?
இல்ல. ஓகேவா? இப்ப இப்ப டூ ஸ்கொயர்னா நீங்க அதை எப்படி எழுதுவீங்க? டூ இன்டூ டூன்னு எழுதுவீங்களா? அதே மாதிரி ஏ ஸ்கொயரை நம்ம ஏ இன்டூ ஏன்னு எழுதலாம். அப்ப ஏ இன்டூ ஏனா என்னன்னா ஃபர்ஸ்ட் ஏ மேட்ரிக்ஸோட சேர்ந்து இன்னொரு ஏ மேட்ரிக்ஸை மல்டிப்ளை பண்ணணும். நீங்க போயிட்டு இது ஸ்கொயர் கொடுத்துருக்காங்களே சொல்லிட்டு இதை ஸ்கொயர் பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க ஒவ்வொரு எலமெண்ட்ஸையும், அது தப்பு. ஓகேவா? ஸ்கொயர் பண்ணக்கூடாது, ரெண்டு வாட்டி மல்டிப்ளை பண்ணணும். ஏ மேட்ரிக்ஸையே ரெண்டு வாட்டி மல்டிப்ளை பண்ணாலே போதும். ஓகேவா? ஏ மேட்ரிக்ஸ் நான் எழுதிக்கிட்டேன். இது வந்து த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இதை மல்டிப்ளை பண்ண போறேன். எப்படி மல்டிப்ளை பண்ண போறேன்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ்ல எப்படி நார்மலா நம்ம டூ கிராஸ் டூ இத்தனை சம் வரைக்கும் நம்ம டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ்ல மல்டிப்ளை பண்ணியிருப்போம். இப்போ நம்ம பண்ண போறது வந்து த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ்ல மல்டிப்ளை பண்ண போறோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோ வச்சு த்ரீ காலம்ஸையும் மல்டிப்ளை பண்ணணும், அதை வந்து இங்க எழுதணும். அப்புறம் செகண்ட் ரோ வச்சு த்ரீ காலம்ஸை மல்டிப்ளை பண்ணி ஃபர்ஸ்ட் ரோ வச்சு ஃபர்ஸ்ட் காலம் பண்றது இங்க எழுதணும், ஃபர்ஸ்ட் ரோ வச்சு செகண்ட் காலம் பண்றது இங்க எழுதணும், ஃபர்ஸ்ட் ரோ வச்சு தேர்ட் காலம் பண்றது இங்க எழுதிட்டு அப்புறம் செகண்ட் ரோ வச்சு first column, second column, third column, third row வச்சு first column, second column, third column. ஓகேவா? ஓகே டன். இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் ரோல இருந்து நம்ம போக போறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரோ பாருங்க, first row zero one one கொடுத்துருக்காங்களா? ஓகே பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ பாருங்க, first row zero one one கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ண போறோம், இந்த ஃபர்ஸ்ட் ரோ வச்சு இந்த மூணு காலத்தையும் மல்டிப்ளை பண்ண போறோம். பண்ணலாமா? பாத்தீங்கன்னா ஜீரோ இன்ட்டு ஜீரோ ஜீரோ ஆயிடும். அப்புறமா கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸை மல்டிப்ளை பண்ணணும். ஜீரோ வச்சு இந்த மூணு நம்பரையும் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஜீரோன்றது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டா இந்த காலம்ல ஃபர்ஸ்ட் எலமெண்டோட மல்டிப்ளை பண்ணோம். அப்புறம் செகண்ட் எலமெண்ட் இந்த ரோல second column second element in காலம்ல multiply பண்ணோம். ஓகேவா? தேர்ட் எலமெண்ட் இன் ரோவை தேர்ட் எலமெண்ட் இன் காலமை மல்டிப்ளை பண்ணோம். ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி தான் கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸோட மல்டிப்ளை பண்ணோம். அதுக்கு அதுக்கு அதோட அதுக்குன்னு அதோட பிளேஸ்ல இருக்கிற நம்பர்ஸோட மல்டிப்ளை பண்ணணும். ஒன் ஃபர்ஸ்ட் பிளேஸ்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட் பிளேஸ்னா செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ்னா தேர்ட் பிளேஸ். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ இன்டூ ஜீரோ ஜீரோ. இதுல பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் பண்ணி நம்மளுக்கு கிடையாது. அவங்க இந்த ஃபார்முலா படி இதை சைன் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்க நார்மல் மல்டிப்ளிகேஷன் பண்ணி ஆட் பண்ண மாதிரி எழுதிக்கிட்டா போதும். ஆட் பண்ணணும் எல்லாத்தையுமே, அதான் மெயின். இப்போ ஒன் இன்டூ ஒன் நம்ம ஒன்னு எழுதலாம். அப்புறம் ஒன் இன்டூ ஒன் நம்ம ஒன் எழுதலாம். ஓகேவா?
அடுத்தது பாருங்க, அடுத்து ஃபர்ஸ்ட் ரோ வச்சு செகண்ட் காலம் பண்றேன். Zero into one zero into one zero, one into zero zero, அப்புறம் ஒன் இன்ட்டு ஒன் ஒன். ஓகேவா? அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோ வச்சு லாஸ்ட் காலம் பண்றேன். அப்போ ஜீரோ இன்ட்டு ஒன் ஜீரோ, அப்புறம் ஒன் இன்ட்டு ஒன் ஒன்னு, அதுக்கப்புறமா ஒன் இன்ட்டு ஜீரோ ஜீரோ. ஓகேவா? இப்படி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இது நம்மளுக்கு இப்படி கிடைச்சிருக்கு. அடுத்தது பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ வச்சு மூணு காலத்தையும் பண்ணணும். அந்த மூணு காலத்தையும் பண்ணி இங்க எழுத போறோம். இப்படி மூணு காலமும் வந்துடும். ஓகேவா? எழுதலாமா? பார்த்தீங்கன்னா one zero one first column first column பண்ணுங்க. செகண்ட் ரோ வச்சு first column, second row, first row முடிஞ்சிச்சு, செகண்ட் ரோ. இப்போ ஒன் ஜீரோ ஆர் ஜீரோ, அப்புறமா one zero one are zero, அப்புறமா ஒன் ஒன் ஜார் ஒன். ஓகேவா? அடுத்து பாருங்க, one one are one, zero one are zero zero are zero, one one are one. ஓகேவா? அடுத்து one one are one, zero one are zero, அப்புறமா ஒன் ஜீரோ ஆர் ஜீரோ. ஓகேவா? இப்போ அடுத்து தேர்ட் ரோ பண்ண போறேன். தேர்ட் ரோ வந்து first column, second column, third column, first column, second column, third column. ஓகேவா? பார்த்தீங்கன்னா one zero are zero, one zero ஜீரோவா? பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ ஜீரோ, அதுக்கப்புறம் ஒன் ஒன் ஜார் ஒன், அதுக்கப்புறம் ஜீரோ ஒன் ஜார் ஜீரோ. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் ஜார் ஒன்னு, அப்புறம் ஒன் ஜீரோ ஆர் ஜீரோ, அப்புறம் ஜீரோ ஒன் ஜார் ஜீரோ. ஓகேவா? ஜீரோ. லாஸ்ட் லாஸ்ட்ல இருக்கிறத பாருங்க. ஓகேவா? லாஸ்ட் பார்க்கலாமா? லாஸ்ட் நம்ம எப்படி எழுத போறோம்னா, இங்க இருக்க லாஸ்ட் ரோ வச்சு இந்த last column one one are one, one one are திருப்பி ஒன், அப்புறம் ஜீரோ ஜீரோ ஜார் ஜீரோ. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா? இல்ல பாத்தீங்கன்னா இங்க ஒன் ஒன் பிளஸ் ஒன் இருக்கு, அதை டூன்னு எழுதிக்கலாம். அப்புறமா இங்க zero plus zero plus one இருக்கு, அதை ஒன், அப்புறமா திருப்பி ஒன் வருது, அப்புறமா ஒன் வருது, டூ வருது, ஒன் வருது, அப்புறம் ஒன் வருது, ஒன் வருது, டூ வருது. ஓகேவா? ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா அதுல? இல்லை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரோல பார்த்தீங்கன்னா ஒன் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் ஒன்னா வருது, ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் ஒன்னாக வருது, செகண்ட் எலிமெண்ட் வந்து ஒன்னாக வருது, தேர்ட் தேர்ட் ரோல் ரோல தேர்ட் எலிமெண்ட் என்னவா வருது? டூவாக வருது. அதான் இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஏ ஸ்கொயர். ஏ ஸ்கொயர் ஓகேவா? ஏ ஸ்கொயர் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? ஏ ஸ்கொயர் கிடைச்சிருச்சு. அப்போ டைரக்டா சப்ஸ்டியூட் பண்ணிடலாமே. அப்போ R H S is equal to one by two A A square இருக்கு இல்லையா, அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஏ ஸ்கொயர் என்னது? Two one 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 two one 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 two. ஓகேவா? இதான் நம்ம கண்டுபிடிச்ச ஏ ஸ்கொயர். பார்த்தீங்களா? ஏ ஸ்கொயர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கோமா? இதுதான் நம்மளை கண்டுபிடிச்ச ஏ ஸ்கொயர். இப்போ ஏ ஸ்கொயர் எழுதியாச்சு. Minus three unit square. Unit square என்னது? One zero one. Sorry, unit unit square இல்லை, வெறும் unit unit matrix I three. ஓகேவா? இது வந்து த்ரீன்னு போட்டுக்கோங்க, ஏன்னா இது த்ரீ கிராஸ் த்ரீ மேட்ரிக்ஸ்ல இருக்கிறதுனால ஐ யூனிட் மேட்ரிக்ஸும் த்ரீ ஆயிடும். Zero zero one zero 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 one. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போறோம்? த்ரீயை மேட்ரிக்ஸ்குள்ள காமனா மல்டிப்ளை பண்ண போறோம். பண்ணலாமா? Of two one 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 two one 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 two. ஓகேவா? இப்படி இருக்கு பிராக்கெட்ல. இந்த த்ரீ உள்ள மல்டிப்ளை பண்றா என்ன கிடைக்க போகுது? ஜீரோவோட மல்டிப்ளை ஆகும்போது அது ஜீரோ ஆயிடும். ஒன்னோட மல்டிப்ளை ஆகும்போது அது த்ரீ கிடைக்கும். Three zero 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 three zero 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 three. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ரெண்டு மேட்ரிக்ஸும் சப்ராக்ட் பண்ண போறோம். மேட்ரிக்ஸ் சப்ராக்ஷன் உங்களுக்கு தெரியுமா? அதோட கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸோட என்ன பண்ணணும்? சப்ராக்ஷன்ல எழுதணும். இப்போ ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம்ல இருக்க எலமெண்ட்டை ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம் இருக்க எலமெண்ட் கூட சப்ராக்ட் பண்ணணும். அது செகண்ட் ரோ செகண்ட் காலம் இருக்கிற element first first row second column இருக்க எலமெண்ட்டை first row second column element கூட சப்ராக்ட் பண்ணணும். ஓகேவா? டூ த்ரீயால பண்ணணும், ஒன்னு ஜீரோவால பண்ணணும், அப்புறம் ஒன்னு ஜீரோவால பண்ணணும். ஓகேவா? அந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணணும். பண்ணலாமா? Two minus three, one minus zero, one minus zero, one minus zero, two minus three, one minus zero, one minus zero, one minus zero, two minus three. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒன்று கிடச்சிருச்சு சப்ராக்ட் பண்ணதுக்கு அப்புறம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இப்படி கிடைச்சிருச்சா? இதை நம்ம சால்வ் பண்ண நம்மளுக்கு என்ன வரப்போகுது? இதை நம்ம சால்வ் பண்ணலாம். ஒன் பை டூ, இந்த டூ மைனஸ் ஒன் என்ன வரப்போகுது நம்மளுக்கு? Sorry, two minus three. Two minus three என்னது? Minus one. Two minus three minus one. ஓகேவா?
அப்போ minus one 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 minus one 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 minus one. நான் ஏன் எங்கெங்கெல்லாம் மைனஸ் ஒன் போட்டிருக்கேன் பாருங்க. டூ மைனஸ் த்ரீ வர இடத்துல எல்லாமே மைனஸ் ஒன் போட்டிருக்கேன், மிச்சம் எல்லா இடத்துலையுமே ஒன் போட்டிருக்கேன். ஓகேவா? ஓகே, பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு கிடைச்சது என்னது? Equation two. ஏன்னா இது ஆர்ஹெச்எஸ். ஓகேவா? இது என்னது? ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எல்ஹெச்எஸ் கூட ஆர்ஹெச்எஸ் ஈக்குவலா இருக்கான்னு செக் பண்ணா போதும். எல்ஹெச்எஸ் பாருங்க, A inverse one by two minus one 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 minus one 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 minus one இருக்கா? இப்போ செகண்ட் ஈக்குவேஷன் பாருங்க, one by two minus one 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 minus one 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 minus one இருக்கா? இது என்னது? R H S is equal to L H S? R H S நம்ம போட்டு சப்ஸ்டிட் பண்ணோமா? ஏ என்னென்ன பண்ணோம்? ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சோம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு என்ன பண்ணோம்? ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சோம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா அட்ஜாயிண்ட் கண்டுபிடிச்சி அதால இன்வர்ஸ் கண்டுபிடிச்சோம். இன்வர்ஸ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா எல்ஹெச்எஸ் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ஏ ஸ்கொயர் கண்டுபிடிச்சோம். ஏ ஸ்கொயர் கண்டுபிடிச்சோமா? ஏ ஸ்கொயர் நம்ம போட்டோம். இந்த மாதிரி ஆன்சர் வந்துச்சு நம்மளுக்கு. வந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு போய் ஏ ஸ்கொயர் அந்த எக்ஸ்பிரஷன் இருக்குல்ல, இந்த எக்ஸ்பிரஷனை சப்ஸ்டியூட் பண்ணும். ஆர்ஹெச்எஸ் நம்மளுக்கு கிடைச்சிது. கடைசியா நம்மளுக்கு ஆர்ஹெச்எஸ் கிடைச்சதுக்கு அப்புறமா L H S is equal to R H S நம்ம காமிச்சிட்டோம். இது எல்ஹெச்எஸ், இது ஆர்ஹெச்எஸ், ரெண்டும் கரெக்டா இருக்கா? பார்த்துட்டீங்களா? இப்ப L H S equal to R H S அப்படின்னு நீங்க எழுதிட்டு அங்க கொடுத்துருக்காங்களே அந்த எக்ஸ்பிரஷன் எப்படி எழுதுங்க? A inverse is equal to one by two A square minus three I. Therefore hence ப்ரூவ்டுன்னு எழுதிடணும். ஓகேவா? Hence proved. எந்த ஷோ that verify that எப்படி இருந்தாலும் நீங்க ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு எழுதலாம், தப்பே கிடையாது. ஓகேவா? ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு எல்லாத்துக்குமே எழுதுங்க. காமனாவே ஒன்னே ஒன்னே ஒன்று வச்சுக்கோங்க, அதையே ஷோ that verify that எல்லாத்துக்குமே வச்சுக்கோங்க. ஓகேவா? ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு எழுதிட்டு இந்த sum over. L H S L H S is equal to R H S நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேவா? இதோட ஃபோர்டீன் சம் ஓவர் ஆயிடுச்சு. உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா நாங்க ரிப்ளை பண்ணுவோம். ஹெல்ப் பண்றது தான் நாங்க இருக்கோம். ஓகேவா? மேக்ஸை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாதான் உங்களுக்கு வரும். இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸ்பீட் வேணும் மேக்ஸ்ல. எக்ஸாம் ஹாலில் இந்த மேட்ரிக்ஸ் சம்ஸ் கொடுத்தா நம்ம அந்த நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் நம்மளால இது பேப்பரை டைம்குள்ளே கம்ப்ளீட் பண்ண முடியாது. மேட்ரிக்ஸ்ல இந்த சம், இந்த சில சம்ஸ் இருக்கு, சில சம்ஸ்லாம் அதிகமான டைம் எடுக்கும். ஒருவேளை நம்ம ஸ்டார்டிங்ல நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா அந்த தப்பை கரெக்ஷன் பண்ண முடியாது, ஒரு மாதிரி ஆயிடும். ஓகேவா? கடைசியில் ஆன்சர் வராமல் போயிடுச்சுன்னா அதை நீங்கள் எங்க எங்க தப்பு எங்கன்னு தேடி தேடி டைமே போயிடும். ஓகேவா? அதனால பார்த்து கொஷின்ஸ் சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை கரெக்டாக போடுங்க, தப்பா போட வேண்டாம். இப்போ அது கரெக்டாக போடணும்னா அதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? ப்ராக்டிஸ் வேணும். ஓகேவா? இதோட ஃபோர்டீன் சம் முடிஞ்சிருச்சு. எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்னோட fourteen sum over. Thank you.